வணக்கம். தினமும் காலையில் வந்துட்டு வெறும் வயிற்றுல ஒரு கப் இளஞ்சூடான தண்ணீரில் எலுமிச்சை சாறு கலந்து குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. எலுமிச்சையில் நிறைய வைட்டமின் சி இருக்கிறதுனால தடிமன் போன்ற பிரச்சனைகள்லேருந்து பாதுகாக்குது. இதில் இருக்கிற பொட்டாசியம் பார்த்தீங்கன்னா மூளை நரம்பு பிரச்சனையை சீராக்குது. எலுமிச்சை சாறில் சிட்ரிக் அமிலம் இருக்குது. ஆயினும் அது வந்துட்டு என்னன்னா அந்த மூளைச்சேர்க்கையாக மாறி உடம்போட அமிலத்தன்மையை நீக்குது. உடல் எடையை குறைக்கவும் உதவி செய்யுது. எலுமிச்சையில் இருக்கிற பெக்டின்கிற நார்ப்பொருள் வந்து பசியை குறைக்குது. மூலத்தன்மையுள்ள உணவுகளை அதிகம் உண்பவர்கள் வந்துட்டு பொதுவாகவே வந்து மெலிவான உடல்வாக கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மையாக தான் இருக்குது. சிறுநீர் தொகுதியை சுத்திகரிக்குது. தோலில் ஏற்படுற கரும்புள்ளி சுருக்கங்களை குறைக்குது. வாய் துர்நாற்றத்தை போக்கி சீரான சுவாசம் தருது. நுரையீரல் தொற்றுகளையும் குறைக்குது. பொதுவாகவே நம்ம எல்லாத்துக்கும் இருக்கிற பழக்கம் என்னென்னா காலையில் எழுந்ததுமே வந்துட்டு நம்ம டீ காஃபி தான் குடிக்கிறோம். அதில் கேஃபைன்கிற பொருள் இருக்கிறதுனால நம்ம எழுந்த உடனே வெறும் வயிற்றுல அந்த பொருளை வந்து எடுத்துக்கிறது நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த எலுமிச்சை சாறு வந்து சுடுதண்ணியில் கலந்து குடிக்கிறதுனால நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக காஃபி டீ குடிக்கிற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் கம்மியாகும். அதனால இருக்கிற வர்ற உபாதைகள் வந்துட்டு நம்ம இந்த பானத்தை குடிக்கிறதுனால தவிர்த்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. Thank you.